வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது LIC, அதாவது Life Insurance Corporation of India வெளியிட்டுள்ள புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். LIC நிறுவனம் AAO, அதாவது அசிஸ்டண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் மற்றும் AE அசிஸ்டண்ட் இன்ஜினியர் பணிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு மூலம் மொத்தம் எட்நூற்றி நாற்பத்தோரு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கிறது. Vacancy detail: Assistant Engineer A E எண்பத்தோரு இடங்கள், AAO ஸ்பெஷலிஸ்ட் நானூற்றி பத்து இடங்கள், AAO ஜெர்னலிஸ்ட் முந்நூற்றி ஐம்பது இடங்கள். இதுக்கு வந்து கல்வி தகுதி, அதாவது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா, AAO வந்து ஜெர்னலிஸ்ட் இந்தியாவில் ஏதேனும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் வழங்கும் பட்டப்படிப்பு இருந்தால் போதுமானது. மற்ற பிரிவுகளுக்கு தகுதி விவரங்களை அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் பார்க்கலாம். வயது வரம்பு, ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குறைந்தபட்சம் இருபத்தோரு வயதை அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக முப்பது வயது இருக்க வேண்டும். அதாவது ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலு வரை பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது தளர்வு, ஏஜ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி அல்லது எஸ்டி ஐந்து வருடங்கள் தளர்வு அளிக்கப்படும். ஓபிசிக்கு மூன்று வருடங்கள். பிடபிள்யூபிடி ஜென்ரல், அதாவது பெர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி, அதாவது நாற்பது சதவீதம் வரைக்கும் டிசபிலிட்டி இருக்கவங்களுக்கு சலுகை கொடுத்துருக்காங்க. அவங்க ஜென்ரலாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருடங்கள் தளர்வு அளிக்கப்படும். இதுவே வந்து பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து பதினைந்து வருடங்கள். அதே போல் பிடபிள்யூபிடி ஓபிசிக்கு வந்து பதிமூணு வருடங்கள். மற்றும் LIC நிரந்தர ஊழியர்கள், பர்மனண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து கூடுதலாக ஐந்து வருடங்கள் தளர்வு அளிக்கப்படும். இதற்கான விண்ணப்ப கட்டணம், அப்ளிகேஷன் ஃபீ பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எண்பத்தஞ்சு ப்ளஸ் ஜிஎஸ்டி ப்ளஸ் சார்ஜஸ் வரும். மற்றவர்களுக்கு ஏழ்நூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி மற்றும் சார்ஜஸ் வரும். தேர்வு நடைமுறை, அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா LIC AAO மற்றும் AE தேர்வுகளுக்கு மூன்று நிலைகளில் நடக்கும். ஒன்று ப்ரிலிமினரி எக்ஸாம், முன் தேர்வு. இரண்டு மெயின் எக்ஸாம். மூன்று இன்டர்வியூ ப்ளஸ் மருத்துவ பரிசோதனை.
இது மூன்றும் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் மதிப்பெண்கள் இறுதி மெரிட் லிஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட மாட்டாது. மெயின் எக்ஸாம் ப்ளஸ் இன்டர்வியூ மதிப்பெண்கள் அடிப்படையில் இறுதி தேர்வு நடைபெறும். LIC AAO மற்றும் ஏஇயுடைய சம்பளம், அடிப்படை சம்பளம் அதாவது பேசிக் பே எண்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு, அதாவது பே ஸ்கேல் வந்து எண்பத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தஞ்சு மைனஸ் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு பதினான்கு வருடங்களுக்கு. அடுத்து நான்கு வருடங்களுக்கு சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி இருபத்தஞ்சி கிடைக்கும். மொத்த சம்பளம் அதாவது கிராஸ் சேலரி வந்து சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கிடைக்கும். இது வந்து பெரிய நகரங்களில். மற்றும் இதில் வந்து நமக்கு கைக்கு கிடைக்கக்கூடியது வந்து சுமார் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வந்து மாதம் மாதம் கிடைக்கும். வரி மற்ற கழிவுகள் எல்லாம் டிடக்ஷன் போக நமக்கு இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். மற்றும் இதில் வந்து சில பலன்களும் இருக்கிறது. பெர்க்ஸ் மற்றும் பெனிஃபிட்ஸ், வீட்டு வாடகை, ஹெச்ஆர்ஏ, பயண அலவன்ஸ், நகர ஊதியம் சிசிஏ, மருத்துவ வசதி, குரூப் இன்சூரன்ஸ், பென்ஷன், விடுமுறை செலவு எல்டிசி, வீட்டுப்பணி உதவி, வாகனக்கடன், மொபைல் மற்றும் உணவு கூப்பன். இன்னும் பல நன்மைகள் இதில் இருக்குது. முக்கிய தேதிகள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். விண்ணப்பம் தொடங்கும் தேதி பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, கடைசி தேதி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் அதிகாரப்பூர்வ LIC இணையதளம் L I C of India dot in.
இணையதள.
ஆகவே நண்பர்களே, இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். LIC வேலை என்பது ஒரு பெரிய அரசு வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்பான எதிர்காலத்துக்கான வாய்ப்பு கூட இருக்கும். மேலும் இப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு தகவலை தொடர்ந்து எங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.